Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். ஏன் நேற்று ஜெயிச்சிட்டோம், ஜாலியாக இருப்பீங்க எல்லாம். ஓகே, இன்னும் 3 மேட்ச் இருக்குது, அது ஜெயிச்சுட்டு மற்ற ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுவோம். அதான் நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தது, what is in our hand we should do it. நம்மளாலே நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும் நம்மளோட குவாலிஃபிகேஷனை. பட் இப்போ அதர் டீம் கண்ட்ரோல் பண்ண போகுது. 3 ஜெயிக்கிட்டோம். புனேரி பல்தான், டபங் டெல்லி, பெங்கால் வாரியர்ஸ். ரைட், இப்போ என்ன பேச போகிற? கோச் கார்னர், அவரோட அட்வைஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? நேற்று தெரியும் உங்களுக்கு, 32-25 ஜெயிச்சிட்டோம். அண்ட் அதை பற்றின ரிவ்யூ நான் ராத்திரியே போட்டாச்சு. 6000 பேர் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க. Thank you so much. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்து உங்கள் ஒப்பீனியன் அங்கே கொடுத்துருங்க, கமெண்ட்டை கொடுத்துருங்க. மேட்ச் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங், பார்த்துருப்பீங்க நீங்கள் என்ன நடந்ததுன்னு. யூபி பர்தீப் நர்வால் விளாட்ல. எனிவே, கோச் கார்னரில் என்ன பேசணுங்கன்னு சொல்லிடுறேன் கடகடன்னு. அண்ட் 26 நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு கோச் கார்னர் எடுத்தார். ஏன்னா மேட்ச் நல்லா போயிட்டு இருந்தேன்னு. ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் நம்ம பேனில் இருந்தோம். சொன்னார் வழக்கம் போல் அதே மாதிரி தான், சமால் கா கேல்னா, ஃபிகர் மத் கரோ, தும் லோக் கர் சக்தே ஹோ, அண்ட் ज़रूर हुशार रहना, போனஸ் பாயிண்ட் சமாலோ, சூப்பர் டேக்கிள் में फंसो மத், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் சொன்னார். என்னன்னா, நீங்கள் லீடில் தான் இருக்கீங்க, நல்லா விளையாடிட்டு இருக்கீங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, பொறுமையாக விளையாடுங்க, டென்ஷன் எடுத்துக்காதீங்க, முடிஞ்சால் போனஸ் பாயிண்ட் எடுங்க, சூப்பர் டேக்கில் மாட்டிக்காதீங்க, நீங்கள் சூப்பர் டேக்கில் அட்டாக் பண்ணுங்கள், அப்பப்போ என்னை பாருங்கள், நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னாரு. அப்போ சாஹில் குலியா வேறு பேசிகிட்டு இருந்தார் இவர் கூட, ரோனக் கூட. அந்த நேரத்தில் 38வது நிமிஷம் ஒரு கோச் கார்னர் எடுத்தார். அப்போ 30-24 நினைக்கிறேன் ஸ்கோர், 6 பாயிண்ட் லீடில் இருந்தோம். அப்போ அதே தான் சொன்னார், எந்த தவறும் பண்ணிடாதீங்கப்பா, லீடு அப்படியே மெயின்டைன் பண்ணி வைங்க, கூடுமான வரைக்கும் டைம் வேஸ்ட் பண்ண பாருங்கள், கால்குலேட் பண்ணிகிட்டே இருங்க, 30 செகண்ட் எப்படி எப்போ ஆகுதுன்ட்டுன்னு. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Only thing is presence of மைண்டோட விளையாடுங்க, டென்ஷன் ஆகிடாதீங்கன்னு. ஏன்னா நம்ம நிறைய மேட்சஸ் லாஸ்ட் 5-6 நிமிஷத்துல தான் விட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். இப்போ இல்லை, போன சீசன்லேருந்தே நடக்குது அது. கடந்த 20 மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் மேட்சும் அதுக்கு போன சீசன் நிறைய மேட்சஸ் லாஸ்ட்டில் விட்டது தான். அதனால தான் கோச்சு கவலை, கிட்ட வந்து விட்டுட்டோம்னா, ஏன்னா we are still in race. மேட்சுக்கு இந்த கோச் கார்னரு இந்த மேட்சுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் நடந்தது. பிரதீப் நர்வாலும் நரேந்திர வேறு பேசுனாங்க ஸ்டேஜில், அதை பற்றி நான் கொண்டு வரேன் நெக்ஸ்ட் வீடியோ. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுனாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமும் பேசுகிறேன், ஏன்னா சாஹில் குலியா வந்திருந்தார். அப்புறம் அஸ்வன் குமாரை மட்டும் தனியாக இன்டர்வியூ எடுத்தாங்க மேட்சுக்கு முன்னாடி, இவரோட ஒப்பீனியன் என்ன, ஜெயிக்க போகிறீங்களா, என்னென்ன ஸ்ட்ராட்டஜி, என்னென்ன பிளேயர்லாம் கேட்டாங்க. அந்த விஷயமும் ஒரு வீடியோ கொண்டு வரேன். இன்னும் 3 வீடியோ இருக்குது தமிழ் தலைவாஸ் ரிலேட்டடாக. ஸோ 1 by 1 வந்துகிட்டே இருக்கும். எங்கெல்லாம் தேவை உங்கள் ஆதரவு தான். அண்ட் கீப் சப்போர்ட்டிங் us. என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். அப்படின்னு என்ன அர்த்தம், எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். ரைட், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் மேட்ச்சு 11ஆம் தேதி அகேன்ஸ்ட் புனேரி பல்டன். அதோட ப்ரிவ்யூ, ஸ்டாட்டிஸ்டிக், புள்ளி விவரம் எல்லாம் பொறுமையாக நான் எடுத்துகிட்டு வரேன். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி, எந்த இடத்துல we become strong? ஏன்னா ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் பேனில் இருந்தோம், அதுக்கப்புறம் தான் த்ரூ அவுட்டாக லீடு எடுத்துகிட்டு இருந்தோம். சாஹில் குலியாவும் நல்லா விளையாண்டார். நரேந்திர ஆஸ் யூஷுவல் 10 பாயிண்ட் எடுத்துட்டாரு. நேற்று அஜிங்க்யா பவார் இல்லை, சப்ஸ்டிடியூட்டில் தான் ஃபியூ மினிட்ஸ் வந்தார் செகண்ட் ஹாஃபில், உங்களுக்கு தெரியும். அண்ட் பஸ்தாமி எல்லாரும் combination of every one. Win is a win. நிறைய பேர் சொன்னீங்க சார் அக்ரெசிவ் வின் இல்லையேன்னு.
பெட்டர் தென் டிஃபீட் தானே இந்த வின்னு. அக்ரெசிவாக ஜெயிக்கிறோமோ ஸ்லோவாக ஜெயிக்கிறோமோ, முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமல் தான் வெல்லாது. முயலுங்க. Keep trying, keep giving your 100%, definitely result will take care. அதான் நான் எப்போதும் சொல்கிறது. ரைட், உன்னால் முடியும் தம்பி தான் எப்போதும் சொல்லிகிட்டே இருக்கோம். பாப்போம், இன்னும் 2-3 மேட்ச் ஜெயிச்சிருந்தோன்னா நேரம் குவாலிஃபைங் சினாரியில் இருந்திருப்போம், கியூ வந்துருங்க நம்ம பேர் பக்கத்தில். But what to do, right. வெற்றி தோல்வி சகஜம் in sports. It's the manner how you lose. என்ன ஆட்டிடியூடோட போகிறீங்க, என்ன நீங்கள் சொல்ல வரீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். நிறைய சொதப்பல் நடந்தது உங்களுக்கு தெரியும். ப்ளே ஸ்டார்டிங் செவன்லேயே சொல்கிறேன் கடந்த மேட்சஸ்லாம். எனிவே, வள வளன்னு போயிட்டே இருக்கேன், அப்டேட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வரது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். உங்கள் ஒப்பீனியன் எதுன்னு சொல்லுங்கள். பிரிவா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.